இந்த நூல் இப்பொழுது இன்று விவாதிக்கப்பட்ட ஆனந்த் தெல்தும்டேவுடைய நூல் நான் படிக்கவில்லை. இதை பற்றி பொதுப்படையாக கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர நான் படிக்கவில்லை. இங்கே முதலில் இந்த நூலை பற்றி அறிமுகப்படுத்தி பேசுவார்களோ என்று நினைத்த போது இதில் அப்படி எழுதியிருக்கிறார் இப்படி எழுதியிருக்கிறார்னு சொல்லி அதை தாக்கி பேசுகின்ற பேச்சு தான் முதலில் அமைந்திருந்தது. இது என்ன இப்படி ஒரு இது வைக்கிறாங்களே. அடுத்து ரெண்டு பேர் அந்த நூலுக்குள்ளிருந்து பேசுகிறார்கள், ரெண்டு பேர் நூலுக்கு வெளியே இருந்து பேசுகிறார்கள். நீங்கள் இங்கே இருந்து எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அதனால் உங்களுக்கு சரியாக தெரியும் அது. ஆனால் நம்முடைய நோக்கம் இங்கே போட்டிருக்கிற பொது இது வந்து அம்பேத்கரும் இந்தியாவில் பாட்டாளி வர்க்க ஜனநாயக புரட்சியின் பொதுவில் தான் இருக்கு. அம்பேத்கரை சேர்த்து எழுதப்பட்டிருக்கிறதே தவிர பொதுவில் இருக்கக்கூடிய விவாதத்திற்கும் ஆனந்த் தெல்தும்டேவனுடைய புத்தகம் என்ன சொல்ல வருகிறது என்ற விவாதத்தையும் இணைத்து இவர்கள் பேசியிருக்க வேண்டும். பேசியவர்கள், விவாதத்திற்கு வந்தவர்கள் பேசியிருக்க வேண்டும். இது அல்லாமல் பல விஷயங்களையும் இப்போ கம்யூனிஸ்டுங்க வந்து தங்களுடைய இதயத்தை தொட்டு சொல்லணும், என்ன செஞ்சிருக்கிறாங்க. உண்மையாலும் பேசுகிறவங்கெல்லாம் இதயத்தை தொட்டு சொல்லணும், எதுவுமே செய்யலையா? அப்படி மறைக்க வேண்டிய பொருள் என்ன? அது சிபிஎம்மா சிபிஐயா இன்னொன்னெல்லாம் கிடையாது. கம்யூனிஸ்டுகள் அப்படிலாம் போராடி இருக்கிறாங்களா இல்லையா, எழுதியிருக்கிறாங்களா இல்லையா? வேற ஒரு தோழரோட சொன்னார், அவர் வந்து சீனிவாசராவ் எழுதி அனுப்பின அறிக்கையில் ஒரு வரியோ ஒரு சொல்ல தான் இருந்துச்சு, தலித் என்ற சொல் வந்து இல்லவே இல்லை. இந்த விஷயங்கள் இடம்பெற அது இல்லை என்பதனால் அவர் போராடினதோ இல்லை கீழத்தஞ்சை மாவட்டத்தில் நடத்தப்பட்ட போராட்டங்கள் அதெல்லாம் மறைச்சிட முடியுமா? இன்னைக்கு இல்லை நாளைக்கே மறைச்சிட முடியுமா அதெல்லாம்? அப்போ என்ன கண்ணோட்டத்திலிருந்து இந்த நூலை பற்றிய கருதுகோள்களையோ தங்களுடைய கருத்தியலையோ இங்கே பேசுகிறார்கள் என்பது முக்கியமாக இருக்குது. அதை சுட்டி காட்டணும்னு நான் நினைக்கிறேன் முதல்ல. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஆனந்த் தெல்தும்டேவை நீங்கள் வெறும்ன கரி பூசிடுறது, தார் வச்சு அழிச்சிடுறதா மாதிரி கிடையாது. ஆனந்த் தெல்தும்டேவோடு நான் நெருக்கமாக பழகியவன். தோழர் நடராசன் சொன்னது போல அவர் இந்த இயக்கத்திற்கு அறிமுகம். அவர் எங்கேயும் நான் அம்பேத்கருடைய பேரன் அம்பேத்கருடைய பேரன் சொல்லி தப்படிச்சது கிடையாது, எங்கேயும் கிடையாது, எனக்கு தெரியும். அப்படி சொல்லாதீர்கள் என்று கூட்டத்திலே பேசியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் சொந்தமாக சிந்திக்க தெரிந்தவன் தன்னை வேறு ஒரு நிலையிலிருந்து கொண்டு தன்னை முன்னிறுத்தி கொண்டு செய்ய வேண்டும் என்பது கிடையாது.
தோழர்கள் எல்லோரும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையே என்னன்னு சொன்னால், 2011 அம்பேத்காரியர்களும் நெருக்கடியும் சவால்களும் அப்படின்னு அவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். சின்ன நூல் தான், அதை எடுத்து படிச்சு பாருங்க. இப்ப எழுப்பியிருக்கிற கேள்வி அத்தனையும் இதில் எழுப்பியிருக்கிறார். ஸ்டேட்டிசம், அரசு என்பதை பற்றி அம்பேத்கருடைய கருத்து என்னன்னு கேட்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. அம்பேத்கரியம்னா என்ன, அம்பேத்காரியர்னா யாரு, எல்லா கேள்வியும் இதில் எழுப்பியிருக்கிறாரு. அப்ப ஆனந்த் தெல்தும்டேவுக்கு அவருடைய கருத்தியல் இதுவா இருந்து அதை அட்டாக் பண்றாரு, அதுவா இருந்து இதை அட்டாக் பண்றாருன்னு இல்லை. ஒரே நூல்லையே சாதி ஒழிப்போம் ஏகாதிபத்திய எதிர்ப்போம், அந்த நூலை நான் ஆங்கிலம் தமிழ் ரெண்டையும் இந்த அட்டையிலேருந்து அந்த அட்டை வரைக்கும் முழுசும் படிச்சிருக்கிறேன். அத்தனையும் அடிக்கோடு போட்டு கேள்விகள் போட்டு நான் எழுதியிருக்கிறேன். அவருக்கு அந்த சமயத்தில் அம்பேத்கரியத்திலிருந்து பார்ப்பதா அல்லது மார்க்சியத்திலிருந்து பார்ப்பதா என்ற ஒரு இரட்டை மனநிலையே இருக்குதுன்னு நான் அவர்கிட்ட விவாதிச்சிருக்கிறேன். அப்போ ஒரு கருத்தை ஒரு கட்டத்தில் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எந்த அளவுக்கு கடந்து வந்திருக்கிறாங்க, எந்த நிலையிலெல்லாம் அவங்க மாறி வந்திருக்கிறாங்கன்றதை பார்க்க மாட்டீங்களா? வெறுமனே சாணி அடிக்கிறது இல்லை கரி பூசுறது அதுதான் நம்முடைய வேலையா? அவர் எனக்கு உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும், ஒரு விஷயத்தை சொல்லணும்னா 16 வால்யூமையும் அம்பேத்கர் நூலினுடைய ஆங்கில நூல்களை எனக்கு கொடுத்தவர் ஆனந்த் தெல்தும்டே. அந்த 16 வால்யூமையும் நான் தூக்கிக்கிட்டு இங்கே சென்னைக்கு வந்து இங்கே அமைப்பில் இருக்கக்கூடிய தோழர்களோடு நான் விவாதித்தவன், படித்தவன், வரிக்கு வரி படித்தவன், 16 நூல்களையும் படித்தவன். அதற்கு பிறகு தமிழிலேயும் மொழிபெயர்க்கப்பட்டது, அதெல்லாம் ஒப்பிட்டும் படித்தவன். இப்ப அவர் எந்தெந்த விஷயங்களையெல்லாம் கடந்து வந்தாருன்னு பார்க்க மாட்டீங்களா? இல்லை கேட்டு தெரிஞ்சுக்கிற மாட்டீங்களா? அவங்கள பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் பேச மாட்டீங்களா? என்ன ஊடாட்டம் அது? அதுக்கு பேர் என்ன ஊடாட்டமா? அப்போ கம்யூனிசத்தை பற்றி நீங்கள் இழிவுபடுத்த வேண்டியதில்லை, கம்யூனிசத்தை பற்றி நீங்கள் பாராட்டி பேச வேண்டியதே இல்லை. எனக்கு ஒரு முறை சொன்னார், ஆனந்த் சொன்னார், நிறைய பேர் அம்பேத்கர் மொத்தமாகவே கம்யூனிசத்தை எதிர்க்கிறாரு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பம்பாயில் அந்த தேர்தலின் போது தோற்ற போது முழுசுமா தோத்து போகிறாங்க. தலித்து, அதாவது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய அணியிலிருந்து வைக்கப்பட்ட அத்தனை பேரும் தோத்து போகிறாங்க. அப்போ அவர் மனம் நொந்து சொன்னது, கம்யூனிஸ்டுகளோடு கூட்டணிக்கு சென்றிருக்க வேண்டும். இது சொன்னது அம்பேத்கர். இது எங்கே இருக்குதுன்னு நான் கேட்டேன், ஆதாரம் கொடுங்க.
ஆனந்த் சொன்னாரு, அம்பேத்கர் பேரன் சொன்னாருன்றதுக்காக நான் சொல்லலை. நான் ஒரு கம்யூனிஸ்ட் என்ற நிலையிலிருந்து அந்த கேள்வியை கேட்டேன். நீ ஆதாரம் கொடு. மூக் நாயக் அவருடைய பத்திரிகை, அந்த மூக் நாயக் ஊமைகளின் நாயகன், அந்த பத்திரிகை வந்து இது வரைக்கும் ஆங்கிலத்தில் வரல, வேற எந்த மொழியிலையும் அது மொழிபெயர்க்கப்படலை. அங்கங்கே ரெஃபரன்ஸ் பேசுவாங்களே தவிர அப்படி செய்யப்படலை. நீங்கள் அது செய்யுங்கன்னு சொன்ன அவர்கிட்ட நான், நீங்கள் முக்கியமான ஒரு ரெஃபரன்ஸ் சொல்கிறீங்க, கம்யூனிஸ்டுகளை எதிர்ப்பதற்காக அவர் வாழ்ந்தார், அப்படி அல்ல. அவர் இதில் என்ன எழுதுறாருன்னு சொன்னால், சாதி ஒழிப்பு என்பதை பற்றி ஒரு முழுமையான கருத்து வருவதென்ற நிலையில் இருந்தார். பிராக்மாட்டிசம் தான் எழுதியிருக்கிறார். 2011 பிராக்மாட்டிசம் தான் எழுதுறாரு. அப்போ எந்த கட்டத்தில் அவர் எழுதினார், ஏன் அந்த கருத்துக்களுக்கு வந்தார்ன்றதை பார்க்க மாட்டோமா? நானும் எல்லாம் படித்தேங்க, நான் இந்த புத்தகம்லாம் அந்த இதெல்லாம் படிக்கல என்று சொல்வது தான் ஆராய்ச்சியாளனுக்கும் அல்லது எந்த ஒரு யார் மனிதனுக்கும் உள்ள நேர்மையான இதுவே என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு இந்த அளவுக்கு தான் தெரியும்னு சொல்லணும். அதுதான் சரியானது. நான் ஒரு கம்யூனிஸ்ட்டு, நான் மகாயிகாவில் இருந்தவன். நாங்கள் பார்ப்பன இந்து மதவெறி பாசிசம் என்பதற்கான அடிப்படை கட்டுரையை வைத்து இந்தியாவில் இருக்கின்ற 80 குழுக்களை எல்லாம் இணைத்து ஒரு விவாதத்தை நடத்தினோம். இங்கே வெளிப்படையாக சொல்ல முடியும், அதற்கான பதிலை கொடுங்கள் என்று அத்தனை குழுக்களிடம் கேட்டோம். விவாதித்தவர்கள் கருத்தை சொல்லவில்லை, அதுதான் உண்மை. விவாதித்தவர்கள் தங்களுடைய குழுவிலிருந்து கருத்து என்ன என்று சொல்லவில்லை. அவர்கள் விவாதித்தார்கள், பல விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் தங்களுடைய விவாத முடிவு என்ன என்று சொல்லவே இல்லை. அப்போ மாக்காய்க்காவிலிருந்து வச்சோம், அவரோட பேசுனதிலிருந்து வச்சோம் என்பதிலிருந்து ஆனந்த் தெல்தும்டேவை பார்த்து சொல்லவில்லை நான். ஆனந்த் தெல்தும்டேவுக்கு ஒரு வரலாற்று ரீதியாக 20-30 ஆண்டுகளாக அவர் அம்பேத்கரியமும் சரி மார்க்சியமும் சரி இதிலிருந்து எந்த அளவுக்கு அந்த மாற்றங்களை அவர் கண்டிருக்கிறார், அதை கடந்திருக்கிறார் என்பது முக்கியம் இல்லையா? அப்படி அவரை ஆனந்த் தெல்தும்டேவை அப்படி பார்க்கக்கூடாதா? அவர் பார்க்கக்கூடாது என்று என்றைக்குமே சொன்னதே கிடையாது. நான் சொன்னேன், நீங்கள் குழப்ப மனநிலையிலே இருக்கிறீர்கள். நான் மார்க்சியத்திலிருந்து தான் பார்ப்பேன். நீங்கள் மார்க்சியமா அம்பேத்கரியமா என்ற கேள்வியே வைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். என்னுடைய கேள்வியை இங்கே விவாதித்தார்களே, அம்பேத்கரியம் என்றால் என்ன? இயம் இசம் மார்க்சிசம் என்று சொல்வதற்கும் அவர்களை எதிர்த்து சண்டை போடுவதற்கும் 100 பேர் வரிசை கட்டி கொண்டு நிற்கிறீர்கள் என்று சொன்னால் அம்பேத்கரியம் என்றால் என்ன?
அம்பேத்காரியர்கள் என்றால் என்ன, யார்? இந்த 2011 நூலை எடுத்து படித்தீர்கள் என்று சொன்னால் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை தரப்பு மக்களிடமும் அம்பேத்காரியர்கள் என்று பெயர் சொல்லுவார்கள், எல்லோருமே அம்பேத்காரியர்கள் என்று சொல்லுகிறார்கள் என்று எழுதுகிறார். அதை எழுதுவதற்கும் பேசுவதற்கும் அம்பேத்கர் குடும்பத்திலிருந்தே வருபவருக்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். உண்மை என்ன என்று சொன்னால், இந்த விஷயங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவர் அவதூறு சொன்னது போல இங்கே சித்தரித்திருப்பது அது தேவையில்லாத செயல் நான் என்று கருதுறேன். நான் முழுசும் படித்த நான் தாராளமாக விவாதிப்பதற்கு தயார். ஒரு கம்யூனிஸ்ட் என்ற முறையில் மார்க்சியம் என்ற கண்ணோட்டத்திலிருந்து அம்பேத்கர் சிந்தனை, பெரியார் சிந்தனை, ஜோதிபா பூலே சிந்தனை, நாராயணகுரு சிந்தனைகள், இது புத்தரை பற்றி என்ன பேசினார்கள், கம்யூனிஸ்டுகள் புத்தரை பற்றி என்ன பேசினார்கள் அப்படின்னு அப்படி பேசுறாங்க. சாதாரண ஜனங்களுடைய மொழியில் சொன்னோம்னா நாக்கில் நரம்பு இருக்க வேணாவா? எதை வேணாலும் பேசலாமா? ஏன் பேசவில்லையா? இங்கே பேசியவர்கள் வந்து தேவி பிரசாத் சட்டோபாத்தியாயா, சட்டோபாத்தியாவை தூக்கி போடுங்க, தேவி பிரசாதையோ டிடி கோசாம்பியையோ இங்கே பேசவே இல்லை. அவர்கள் எல்லாம் பேசவில்லையா? சாதி போன்ற விஷயங்களை பற்றி எல்லாம் பேசவில்லையா? அப்போ இதற்கு நோக்கம் என்ன? நீங்கள் ஆய்வு செய்கிறீர்கள் என்று சொன்னால் ஆய்வை வெளிப்படையாக திறந்து வையுங்கள். அவர் குழப்பமான மனநிலையிலிருந்து மாறி வந்திருக்கிறார், மாறிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள். அல்லது தவறாக சிந்தனையிலிருந்து பிறழ்ந்து போயிருக்கிறார் என்று சொல்லுங்கள். விமர்சனம் வையுங்கள், தாராளமாக வைக்கலாம். யார் ஒருவருக்கும் ஜனநாயக உரிமை உண்டு. ஆனால் அது இல்லாமல் வேறு ஒரு கூட்டத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது உங்களுக்கு? என்ன காரணம்? ஆனந்த் தெல்தும்டேவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ற அளவில் தான் இருக்கிறது. நான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறேன், நீங்க மார்க்சியம் பேசுறீங்களா, அம்பேத்கரிசம்னு பேசுறீங்களா? அதனால நான் என்ன கருதுறேன் அப்படின்னு சொன்னோன்னா, தோழர்கள் முதல்ல இந்த நூலை பற்றி அறிமுகப்படுத்தி கொஞ்சம் பேசியிருக்க வேண்டும். அடுத்தது நாங்கள் இதை கருதுகிறோம் என்று சொல்லி அதை முன்வைக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் படிக்கும் பொழுது இந்த திறந்த மனநிலையிலிருந்து படியுங்கள், அப்பொழுது விவாதியுங்கள், நாங்கள் மீண்டும் ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம், அப்பொழுது விவாதியுங்கள் என்றும் சொல்லியிருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது முற்றிலும் வேறு ஒரு திசைக்கு செல்லுகின்ற விஷயத்திலிருந்து வருகிறது. அவர் முழுமையான கண்ணோட்டத்திலிருந்து வரவில்லை என்ற கேள்விகளுக்கெல்லாம் இவரே எழுதியிருக்கிறார். அரசு என்பது அவசியம்னு கருதுகிறார். இங்கே இருக்கிற மார்க்சியவாதிகள் அல்லது ரெட் ஸ்டார் தோழர்கள் உட்பட அரசு என்பதை பற்றி அவர்களுடைய நோக்கம் என்ன, கண்ணோட்டம் என்ன, கம்யூனிஸ்டுகளுடைய கண்ணோட்டம் என்ன என்று வெளிப்படையாக இங்கே பேசுவார்களா? அரசு என்பதை பற்றி அம்பேத்கர் என்ன கருத்து வைத்திருந்தார் என்று